அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு முறை உயர்த்தப்பட்டிருக்கிறது மின்சார கட்டணம். இதில் என்ன கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆட்சியில் இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபதில் எதிர்க்கட்சியாக இருந்தாங்க. அப்போ ஆளுங்கட்சியாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மின்சாரத்தை மின்சார கட்டணத்தை உயர்த்தும் போது இவங்க வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாங்க. ஐயோ, மின்சாரத்தெல்லாம் தொட்டால் தான் சாக்கடிக்கும் முன்னாடிலாம், இப்போ வந்து மின்சார கட்டணத்தை கேட்டாலே சாக்கடிக்குது. அந்த அளவுக்கு இந்த அரசு வந்து நிர்வாக திறனற்று போய் மின்சார கட்டணத்தை ஏற்றி மக்கள் மேலே மேலும் மேலும் சுமை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே மு க ஸ்டாலின் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சார். இப்போ இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மின்சார கட்டணம் மூன்றாவது முறையாக உயர்த்தப்படுகிறது. இப்போ மின்சாரத்தை தொட்டால் சாக்கடிக்காதா ஸ்டாலின் அவர்களே? மின்சார கட்டணம் சாக்கடிக்கிற மாதிரி இல்லையா? இது போக இவரோட ஆட்சியில் பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள் விலை, எண்ணெய் விலை, இப்படி அடிப்படையான விலைவாசி வந்து ரொம்ப அபரிமிதமாக உயர்ந்துக்கிட்டே போகுது. இந்த மாடலுக்கு பேர் தான் திராவிட மாடலாக? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை மேலும் மேலும் இப்படி வஞ்சித்து வஞ்சித்து கொண்டே வர்றீங்களே, இதுக்கு விடிவு காலமே இல்லையா? மக்கள் நாங்கள் தான் முழிச்சுக்கிட்டு உங்களுக்கு ஓட்டு போடுறதை நிப்பாட்டணும். நன்றி, வணக்கம்.